டாக்ஸை பற்றின ஒரு சிறுகதையை தான் பார்க்க போகிறோம். கதையோட பேர் நன்றி மறவாமை. ஒரு நாட்டில் ஒரு ராஜா ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தாராம். அவர் 10 நாய்ங்களை அவர் வந்து வளர்த்துட்டு வந்தார். அந்த 10 நாய்ங்களை எதுக்காக வளர்த்தாருன்னா, அவர்கிட்ட வேலை பார்க்குற மந்திரிகள் யாராவது தப்பு செஞ்சாங்கன்னா அவங்கள தண்டிக்கிறதுக்காக அந்த நாய்ங்களை வளர்த்துட்டு வந்தார். அதாவது அந்த கூண்டில் அவர் அவங்கள அடைச்சிடுவார், அந்த நாய்ங்களுக்கு சாப்பாடாக போட்டுருவார். அதுதான் வந்து அவர் கொடுக்குற தண்டனை. ஒரு நாள் அந்த அரசவையில் ஒரு குவிஸ் காம்படிஷன் மாதிரி, கேள்வி பதில் போட்டி மாதிரி நடக்குது. அப்போது மந்திரி வந்து தப்பான ஒரு பதில் சொல்லிடுறாரு. உடனே அந்த ராஜாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்து, இந்த மந்திரியை கைது செஞ்சு நீங்கள் அந்த நாய்ங்களுக்கு இரையா போடுங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுக்குறாரு. உடனே அந்த மந்திரி வந்து அதிர்ச்சியாகி ராஜா கிட்ட, நான் வந்து உங்களுக்கு 10 வருஷம் சேவை செஞ்சேன், எனக்கு வந்து இதுதான் பலனா, இதுதான் வந்து நீங்கள் கொடுக்குற தண்டனையா? சரி, நீங்கள் வந்து எனக்கு ஒரு 10 நாள் மட்டும் அவகாசம் கொடுங்க, அதுக்கப்புறம் உங்கள் தண்டனையை நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து ரொம்ப கெஞ்சி ராஜா கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறாரு. ராஜாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு கொடுத்துட்றாரு. அந்த மந்திரி என்ன பண்ணுறாருன்னா, அந்த இடத்துல இருக்க நாயை பார்த்துக்கிறதுக்காக ஒருத்தர் இருப்பாங்க இல்லையா, நாய் காப்பாளர்னு, அவர்கிட்ட போயிட்டு இனிமேல் வந்து நாய்ங்களை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த நாய்ங்களுக்கு அன்னையிலேருந்து நிறைய சாப்பாடு போட ஆரம்பிக்கிறாரு. அந்த நாய்ங்களுக்கு தேவையான எல்லா சேவையுமே செய்ய ஆரம்பிக்கிறாரு. இதை பார்க்குற அந்த நாய் காப்பாளருக்கு ஒன்றுமே புரியல, இவர் ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக 10 நாள் முடிஞ்சிடுது. முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ராஜா வந்து தண்டனையை நிறைவேற்றணும், இந்த மந்திரியை கூட்டிகிட்டு போய் அந்த நாய்ங்க கூண்டில் அடைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவர் கதவை திறந்து அந்த நாய்ங்க கூண்டுக்குள்ளே அந்த மந்திரி போன உடனே அந்த நாய்ங்க எல்லாம் சேர்ந்து சந்தோஷமாக அவர்கிட்ட பாஞ்சு வந்து அவர் காலெல்லாம் நக்கி அதில் முத்தம்லாம் கொடுத்து அவர்கிட்ட சந்தோஷமாக பழகுதுங்களாம். இதை பார்த்து அந்த ராஜாவுக்கு வந்து ஒன்றுமே புரியல, ஏன் இப்படி நம்ம நாய்ங்க இப்படி நடந்துக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. அப்போதான் வந்து மந்திரி பதில் சொல்கிறாரு, நான் உங்களுக்கு 10 வருஷம் சேவை செஞ்சேன், ஆனால் நீங்கள் கொஞ்சம் கூட அந்த நன்றியை நினைக்காம எனக்கு அவ்வளோ பெரிய தண்டனையை கொடுத்தீங்க. ஆனால் இந்த நாய்ங்களுக்கு நான் 10 நாள் தான் சாப்பாடு போட்டேன், அதுங்களோட நன்றியை பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த மந்திரி வந்து நாய்ங்களை காமிச்சு சொல்கிறாரு. அப்போ தான் ராஜாவுக்கு தன்னோட தவறு புரிஞ்சு அவர் தலை குனிஞ்சு அந்த மந்திரியை விடுதலை பண்ணிட சொல்லி உத்தரவு போடுறாரு. மனுஷங்களுக்கு நீங்கள் எவ்வளோ நல்லது செஞ்சாலும் சரி, கடைசியில் அது எல்லாத்தையுமே மறந்துடுவாங்க. ஆனால் நாய்ங்க அப்படி கிடையாது. எந்த அளவுக்கு நன்றி உள்ள ஜீவனுன்றதை இந்த கதையிலேருந்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. நன்றி, வணக்கம்.